தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் கட்டணம் தொடர்ந்து உயர்த்தப்படுவது வாகன ஓட்டிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பட்டறை பெரம்பதூர் சுங்கச்சாவடியில் வாகன ஓட்டிகளிடம் நமது செய்தியாளர் லோகநாதன் கேட்டு தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கீழ் தமிழ்நாட்டில் சுமார் 78 சுங்கச்சாவடிகள் இருந்து வருகிறது. இந்த சுங்கச்சாவடிகள் வருட வருடம் செப்டம்பர், ஏப்ரல் மாதங்களில் கட்டண உயர்வானது உயர்த்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஏப்ரல் மாதத்துக்கான 40 சுங்கச்சாவடிகள் கட்டண உயர்வு 5 முதல் 10% உயர்த்தப்பட்டிருக்கிறது. இன்று நள்ளிரவு முதல் அது அமலுக்கு வந்திருக்கின்றது. நம் இருக்கிற பகுதி என்றது சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் உள்ள பட்டறைப்பெரும்புதூர் உள்ள சுங்கச்சாவடிகள் தான் நாம் நின்று கொண்டிருக்கோம். இந்த சுங்கச்சாவடி பகுதியில் என்பது 10 சக்கர வாகனம், 12 சக்கர வாகனங்களுக்கு மட்டும் 10 ரூபாய் கட்டணமானது உயர்த்தப்பட்டிருப்பதால் கனரக வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றன.
போன மாதம் 40,000 ரூபாய் கட்டினா இந்த மாதம் 42,000 ரூபான்றாங்க. என்னதான் பண்ண முடியும்? தொழில் செய்ய முடியுமா, விட்டுற முடியுமா என்னன்னு தெரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு செஞ்சு ரூட் வண்டிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுக்குற மாதிரி கேட்டுக்கிறோம்.
என்ன மாதிரி சிரமம் ஏற்படுது ஐயா?
ஃபைனான்ஸ் பிரச்சனை தான். வண்டி ஓட்டுறா, வண்டி கலெக்ஷன் ஆகலை, வண்டி இப்போ டீசல் ஏறி போச்சு.
முன்னாடி மாதிரி சம்பாதிக்கல சார் வண்டிகள்லாம், முன்னாடி மாதிரி சம்பாதிக்கல.
திருவள்ளூருக்கு 35 ரூபாய், திருவள்ளூருக்கு 35 ரூபாய் டிக்கெட் ஏற்றும் போது 55 ரூபாய் டீசலு. இன்னைக்கு 100 ரூபாய் டீசல், அதே டிக்கெட் வந்து 35 ரூபாய் தான் ஆகுது.
அதே டிக்கெட்டில் தான் ஓட்டின்னு இருக்காங்க. முன்னாடி வந்து 9,010 ரூபா கட்டினா இப்போ 9,330 ரூபா ஆகுதுங்க. கட்ட முடியலைங்க. இது ஒவ்வொரு மாதமும் கட்ட முடியல, ஜாஸ்தியாக இருக்குதுங்க. இதில் டீசல் விலையும் குறையல, பேரும் ஏறல, நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டுன்னு இருக்குங்க. இப்போ ஒவ்வொரு மாதமும் கஷ்டப்பட்டு இப்போ கட்டின்னு இருக்கேங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. தொழில் செய்யறதுக்கு வருத்தமாக இருக்குது.
சுங்க கட்டணம் அதிகம் அதிகம் ஏற்றுறதுனால அது ஓனர் தான் ரொம்ப நஷ்டம். ஏன்னா குறைச்சாங்கன்னா பரவாயில்ல, இருக்கிற சுங்க கட்டணம் ஏற்றினே போனாக்கா ஒரு வண்டி வச்சுட்டு ஓனர்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? எல்லாத்தையும் ஏற்றுறாங்க தான் சாமி. உண்மையை சொல்ல போனால் இது ரொம்ப இருக்கு போயிருந்தா குறைஞ்ச பாடு இல்லை.
இதனால் அத்தியாவசிய பொருட்களும் உயரக்கூட அபாயம் ஏற்பட்டிருப்பதால் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். சன் செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் மு. லோகநாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.